Hello friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் என்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறத தலைப்புலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய வாழ்க்கை துணைவர் என்னை புரிந்து கொள்வாரா? என்னங்க இது, கல்யாணம் பண்ணிவிட்டு எத்தனை வருஷம் கழித்து கேட்குற கேள்வியா? ஆமாங்க, இப்போ வந்து நான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பல பெண்மணிகள் வந்துட்டு என்கிட்ட மெசேஜ்லேயும் ஃபோன்லேயுமே சொல்கிறாங்க, என்னுடைய கணவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் புரிஞ்சுக்கிறாங்களா புரிஞ்சுக்கலையா அப்படிங்கிறது வந்து இது நம்ம நாட்டுக்கு உரித்தான விஷயம் மட்டும் இல்லைங்க, உலகளாவிய ஒரு விஷயந்தான் இது. பட் மேலை நாடுகளில் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா அதை பவர் டைனமிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்லாம் இன்னும் மாறவே இல்லைங்க. அதாவது எப்போவுமே வந்து the man அப்படிங்கிறவர் தான் super power, he's the supreme person. Women அப்படிங்கிறவ வந்து எப்போவுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும், அவங்க எந்த பதவியில் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மனைவி அப்படிங்கிறவ அவளுக்கு எவ்வளவு ரோல்ஸில் அவ ஆக்ட் ஒரு not day to day லைஃப்பில் நடந்துக்கிறா அப்படிங்கிறத அவருடைய கணவன் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதில்ல. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பவர் டைனமிக்ஸ் கிடையாதுங்க, ஃபேமிலி டைனமிக்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னாக்க, ஒரு கணவன் அவங்க வீட்டில் வந்துட்டு அவங்க அம்மா, அவங்க அக்கா, அவங்க அண்ணி அவங்களுடைய உணர்வுகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து அவங்க சொல்கிறபடிக்கு தன்னுடைய மனைவி நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தன்னுடைய மனைவியினுடைய மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறது இல்லை. என்ன டேக்கன் ஃபார் கிராண்டட் அப்படின்றோமே அந்த மாதிரி தான். நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிறைய வருடங்களுக்கு முன்னால் நான் படித்த ஒரு கதை, அதை நான் சொல்கிறேன். அவங்க வந்து அனுசரணையான ஒரு மனைவி, அடக்கமான மருமகள், அன்பான அம்மா. ஒரு நாளைக்கு ஈவினிங் வந்து ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே அவங்க வந்துட்டு ஹஸ்பண்ட் கிட்ட இதெல்லாம் கொடுத்து அவர் காஃபியெல்லாம் குடிச்சதுக்கப்புறமா ஒரு கப்பில் ஸ்வீட் கேசரியை கொண்டு போய் கொடுக்குறாங்க. கேசரியை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்ட உடனே அவர் கேட்குறாரு, என்ன இன்னைக்கு அம்மு வந்திருந்தாளா, கேசரி பண்ணியிருக்காளே. அம்முங்கிறது அவருடைய சிஸ்டர். ஆக வீட்டில் ஏதாவது ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னா கூட அவருடைய உறவினர்கள் யாராவது வந்தால் தான் ஸ்வீட் பண்ணுவாங்கன்ற மாதிரி மைண்ட் செட்டாக இருக்குது. இவங்க சொல்கிறாங்க, இல்லை எனக்கு ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடச்சிருக்கு அப்படின்ன உடனே அடுத்த செகண்ட் அந்த ஸ்பூனையும் கிண்ணத்தையும் தூக்கி அப்படியே வச்சுட்டு, ஓஹோ இனிமேல் மேடம் வந்தாக்க நான் எழுந்து நிற்கணுமோ, அந்த தோனியே மாறி போயிடுதுங்க. உன்னுடைய மனைவி தான், இதுவே உனக்கு வந்து ப்ரமோஷன் கிடச்சதுன்னு நீ வந்து சொல்லியிருந்தாக்கா உன் மனைவி உடனே ராத்திரியோட ராத்திரி உங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க, பாயசம் வச்சு ஊருக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருப்பாங்க. அவங்க ஒரு ஸ்வீட் கொடுத்து சொல்லும் பொழுது, ஓஹோ இன்னுமே மேடம் வந்தால் நான் எழுந்து நிற்கணும் போல இருக்கு, ஆஃபீஸர் ஆயிட்டீங்களோ.
ஆக இது இதுதான் ஒரு மேலுடைய டெண்டன்சி. நான் சொல்கிறது எத்தனையோ ஒரு மூணு நாலு தலை ஒரு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷம், ஏன்னா ஐம்பது வருஷமாகவே நம்ம லேடிஸ்லாம் வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறது என்னோட நெருங்கின ஒரு தோழியினுடைய ஒரு கதையை தான். கதை இல்லை, அவங்க வாழ்க்கை இன்னமும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எங்கிட்ட அவங்க அவங்க கேட்டதுக்கு தான் கடைசியில் நான் தீர்வாக நான் இதை சொல்ல போகிறேன், ஒரு சொல்யூஷன் சொல்ல போகிறேன். அவங்க வந்து ஒரு பெரிய குடும்பத்தில் ரெண்டு அண்ணா ரெண்டு அக்காக்கு அப்புறமா கடைசியாக பிறந்தவங்க. அப்பா அம்மா ஊரில் கிராமத்தில் இருந்தாங்க. இவங்க வந்து லைஃப்பில் ஜெயிக்கணும், நாம் வந்து அண்ணா அக்கா எல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க படித்து ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க. அதனால அப்பா அம்மா கிட்ட சொல்லிவிட்டு இவங்க சென்னைக்கு வந்து எஸ்எஸ்எல்சியை முடிச்சுட்டு சொந்தக்காரங்க வீட்டில் தங்கி அதுக்கப்புறமா அக்கௌண்டன்சி படித்து கரஸ்பாண்டன்ஸில் பிகாம் சேர்ந்து ஒரு கம்பெனியில் வேலைக்கும் சேர்றாங்க. அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நல்ல கடுமையான உழைப்பாளி. அவங்க பார்க்கறதுக்கு அந்த நாளைய அவங்க வந்து பார்க்கறதுக்கு அந்த நாளைய கேஆர் விஜயா மாதிரி ஒரு நீளமான தலைமுடி, குறு குறுப்பான கண்கள் எல்லாம் வந்து, ஆனால் வந்து அவங்களுக்கு லைஃப்பில் வந்து நாம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது இருந்ததுனால ஒரு அனாவசிய செலவுகள் இதெல்லாம் எதுவுமே அவங்க கிட்டக்க கிடையாது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்துட்டு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது அண்ணா அக்கா அவங்கவுங்க குடும்பங்களில் பிஸியாக இருந்ததுனால இவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறதுமே வந்து கொஞ்சம் தள்ளி தான் போச்சு. ஒரு வழியாக பார்த்து ஒரு வரன் பார்த்து நிச்சயம் பண்ணி இவங்களுக்கு திருமணம் நடக்கும் பொழுது இவங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு ஆகிடுது. அதை விட ஒரு ஆறு ஏழு வயசு பெரியவர் அவர். அவர் ஒரு நல்ல வேலையில் தான் இருந்திருக்காரு. அவங்களுக்கும் ஒரு பெரிய குடும்பம் தான். அவங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தான் அந்த குடும்பத்திலே நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர். அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அவர் நாற்பது வயசு வரைக்கும் அவர் வந்து தான் சம்பாதிக்கிறது எல்லாத்தையுமே தன்னுடைய தன்னுடைய சொந்தங்களுக்கு, தன்னுடைய அண்ணா, தன்னுடைய அவங்க பசங்க, தம்பி பசங்க, ஏன்னா இவர் மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்கல, அவங்கெல்லாம் அந்தந்த வயசில் கல்யாணம் பண்ணிட்டு அவங்கவுங்க ஃபேமிலியில் செட்டில் ஆகிடுறாங்க. ஸோ அப்படி அவங்களுக்கு வாரி வழங்கிய பழக்கப்பட்டவர். இவங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமும் அது தொடர்றது. ஆனால் என்னுடைய தோழி வந்து அதை பற்றி அவள் கவலைப்படலை. அவள் என்ன பண்ணுறா, தன்னுடைய வழக்கமான சிக்கனத்தில் அவள் தான் இருந்துட்டு அவள் வந்து தன்னுடைய தனக்கு குழந்தை பிறந்தா தன்னுடைய சொந்த வீட்டில் தான் பிறக்கணுன்ற ஒரு வைராகி. அதாவதுங்க மனசில் இன்னைக்கு தேதி கூட நிறைய பேர் என்னால் ஜெயிக்க முடியலன்றாங்க. மனசில் ஒரு வைராக்கியமும் நாம் ஜெயிக்கணுன்ற ஒரு எண்ணமும் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அப்படி அவள் வந்து ஒரு ஃப்ளாட்டை ஒரு புக் பண்ணுறா. அவள் சொந்த வீட்டில் தான் அவளுக்கு குழந்தை பிறக்கிறது. இந்த நேரத்தில் வாழ்க்கை வந்து அப்படியே ஓடிட்டு இருந்தால் எல்லாம் நல்லா தானங்க இருக்கும். என்ன ஆயிடுறதுனாக்க, இவர் வேலை பார்த்துட்டு அந்த கம்பெனியில் அவருக்கு வந்துட்டு பிரச்சனை ஏதோ வருது. அப்போ அவருடைய நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் வெளிநாட்டுக்கு போனாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கலாம். இவருக்கு வந்து தன்னுடைய மனைவி, அதை க லேட்டாக கல்யாணம் ஆன மனைவி மேலே ரொம்ப அன்பும் ஆசையுமா இருக்கார். பிறந்து குழந்தை பிறந்திருக்கு. பட் ஆனால் வந்து கண்டிப்பாக நமக்குடைய வர்ற பொருளாதாரத்துக்கு எதிர்காலத்துக்கு, ரெண்டாவது இவர் வந்து தன்னுடைய அண்ணன் தம்பி குடும்பங்களுக்கும் செஞ்சே பழக்கப்பட்டுட்டவர். ஸோ கண்டிப்பாக அப்படிங்கிற க கட்டத்தில் இவர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறார். அப்போது இவங்களுக்கு தனி பொன் குழந்தைய வச்சுன்னு தனியாக இவ இருக்கும் பொழுது இவளுக்கு வந்து வேற வழியே இல்லாமல் ஊர்லேருந்து இவ அம்மாவை கூட்டிகிட்டு வந்து அம்மாவை துணைக்கு வச்சுட்டு அம்மா கிட்ட குழந்தைய விட்டுட்டு வேலைக்கு போகிறா. இது நடந்ததெல்லாம் காலகட்டங்கள்லாம் இங்கே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிங்க, தொண்ணூறுகளினுடைய ஆரம்பத்தில் நடந்த கதை இதெல்லாம். இன்றைக்கி மாதிரி கூப்பிட்ட குரலுக்கு ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஊபரோ எதுவுமே கிடையாது காலகட்டம். பஸ் ஏறி தான் வேலைக்கு போயாகணும். அப்படின்னு இருக்கும் பொழுது சோதனைக்கு மேல் சோதனையாக அவளுக்கு வந்துட்டு அம்மா திடீர்னு காலமாயிடுறாங்க. என்ன நல்லா இருந்தாங்க அம்மா, இவ ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்னு போயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு போயிருக்கா. என்ன ஃபோன் வருது, ஆஃபீஸ்க்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி உங்கள் அம்மாவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி அடிச்சு புரண்டு ஓடி வரா. என்னதாங்க செய்வா, ஒரு ரெண்டு வயசு குழந்தை, அம்மா திடீர்னு காலமாயிட்டாங்க, கணவன் வெளிநாட்டில். அந்த சூழலில் மன மாமியாரை கூப்பிட்டு அவங்க கொஞ்சம் ஒத்தாசை பண்ணினாக்க இவங்க வேலையை கண்டினியூ பண்ண, ஏன்னா பணம்ங்கிறது தேவை, வீடு கட்டுறதுக்கு வீட்டுக்கான இஎம்ஐயை கட்டணும், குழந்தை வளர்ப்பு எல்லாமே இருக்குது. அவர் புது சூழலில் வெளிநாட்டில் வேலை பார்க்குறார். அப்படி இருக்கும்பொழுது மாமியார் அவங்க வந்து என்னுடைய ஆச்சாரம் என்னுடைய விரதங்கள் இதுக்கெல்லாம் ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வர இஷ்டம் இல்லைன்னு சொல்கிற ஒரு கட்டத்தில் இவ வேலையை விடுறா. வேலையை விட்டுட்டு இன்சூரன்ஸ் ஏஜென்சி எடுத்துக்கிறா. வந்த அதாவது முதல்ல இருந்தே அவள் சிக்கனந்தான், இப்போ இன்னமும் தன்னை சுருக்கிக்கிறா. அதாவது அவர் வந்து அவர் வெளிநாட்டில் இருந்துட்டு அவர் ஒரு யோகி போல நம்ம சம்பாதிக்கணுன்றதை வச்சுட்டு அவர் வாழறார். இவ இங்கே வந்து தன்னை சுருக்கிண்டு அந்த பொண்ணை படிக்க வச்சு அப்படியே படிக்க வச்சு ஸ்கூல் முடிகிறது, காலேஜ் முடிகிறது. ஒரு கட்டத்தில் அவருக்கு வெளிநாடும் சரிப்படலை. ஆனால் அவருக்கு வேலைகள் வெளியூர்களில் கிடைக்கிறது, இந்தியாக்குள்ள அந்தந்த ஊர்களில் வேலை கஷ்டப்பட்டு, அதாவது வாழ்க்கையை நாம் எதுக்கு வாழறோம் அப்படிங்கிறதே பல நேரங்களில் மனிதர்களுக்கு தெரியறதில்லை. நமக்காக பணமா பணத்துக்காக நாம்பளா அப்படிங்கிறது புரியறதில்லை. அப்படியே வச்சாச்சு. இவங்க பொண்ணு இப்போ படித்து முடித்து அவள் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு அவள் கணவன் குழந்தையோட இப்போ ஃபாரினில் இருக்கா. இப்போ இவருக்கும் வயசாகிடுத்து, கிட்டத்தட்ட எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுத்து அவருக்கு. இப்போ அவரும் அவளும் இப்போ ஒரே வீட்டில் தனியாக இருக்காங்க. ஆனால் இப்போ ரெண்டு பேருக்கும் பேசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி இருக்குது. அது இவ என்ன சொன்னாலும் அவருக்கு கோபம் வருது. ஏன்னா அவர் பல மா பல வருடங்களாக அவர் தனி வேலையிலையும் சென்னையிலுக்கு வந்ததுக்கப்புறமும் அவர் வேலையில் வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காரு. ஏன்னா தன் காசு தான். அதாவது உறவுகள்னால் இப்போ வந்து சித்தப்பா பெரியப்பா நல்லா இருக்கியான்னு கேட்குற உறவுகள், அடுத்த தலைமுறையுடைய உறவுகள், பணம் காசு கொடுத்த வரைக்கும் நல்லா இருந்த உறவுகள்லாம் இப்போ யாரும் திரும்பி பார்க்கல.
ஆக பணமா பாசமான்னு அன்றைக்கே கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படம் எடுத்தாருங்க. இன்றைக்கும் அது அப்படி இன்னமும் அப்படி தான் இருக்குது. பணமா பாசமான்னு கேட்டால் இன்றைக்கி அவருக்கு அது மனசுக்குள்ளே நாம் யாரையாவது சொந்தக்காரங்களை பார்க்குறதா இருந்தால் பணம் கொடுத்தா தான் பார்க்கலாமோ அப்படின்ற மாதிரி இல்லை. வீட்டில் மனைவி கிட்ட அவங்க சொல்கிறாங்க, என் இப்போ என்னுடைய பொண்ணு வெளிநாட்டில் இருக்கா, இப்போ அவங்க ஃபோன் பண்ணும்போது வேற குழந்தைகள்லாம் பேசும்போது சந்தோஷமாக நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் தான் அவங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அவங்க எங்கேயோ அவங்க உழைப்புக்கு இன்னும், ஏன்னா அந்த காலகட்டம் மாதிரி இல்லை. இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெஸ், வேலையில் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஆண் பெண் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். அந்த சூழலில் நான் என்னங்க செய்ய, நான் என்னப்பா செய்யறதுன்னு என்கிட்ட கேட்டா, நான் வந்து அவள் மாதிரி இல்லை, அவளை மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்க, அதாவது இயற்கையிலேயே வந்து பெண்கள் நாம் வந்து கொஞ்சம் கூட பேசுகிறவங்க ஆண்களோட கம்பேர் பண்ணும் பொழுது. ஆண்கள் நத்த மாதிரி வீட்டுக்குள்ளே சுருங்கிட்டா கூட விடாதீங்க, கொஞ்சம் போய் ஒரு காஃபி கொடுக்குற சாக்கில் போய் பக்கத்தில் உட்காந்து பேசுங்க. ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசு ஞாபகம் இருக்கா? நம்ம போன முதல் படம் ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு தான் எழுத்தாளர் பாலகுமாரனோட எழுத்தெல்லாம் பிடிக்குமே, அதெல்லாம் திருப்பி எடுத்து லைப்ரரியில் எடுத்துன்னு வந்து தரட்டுமா, படிக்கிறீங்களா? பேச்சை நாம் தாங்க வளர்த்தணும். பே அதான் இல்லை அவர் ஒதுங்கி இருக்கார். அதாவது அவர் வந்து ஏற்கனவே ஆண்கள் இயற்கையிலேயே நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் இந்த சுபாவம் தான். They are introverts, they are not extroverts. பெண்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வார்த்தைகளை கொட்டிடுவோம், அவங்க கொஞ்சம் இதுவாக தான் இருப்பாங்க. பட் அதனாலெல்லாம் அவங்க நம்மளை வெறுக்கிறாங்க, நம்மளை ஒதுக்குறாங்க அப்படின்னு நாமளே மனசுக்குள்ளே நினச்சிக்க வேண்டாம். அவங்களுக்கு இளமையிலேயே அதை வெளிப்படுத்த தெரியல. அப்போ வந்து உழைப்பு, குடும்பம் அப்படிங்கிற ஒரு க இதுல இருந்தாங்க. இப்போ வயசாகிடுத்துன்னும் பொழுது அது எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. நீங்கள் பேசுங்க அவங்ககிட்ட, நாம் பார்த்த சினிமா ஞாபகம் இருக்கா, இந்த பாட்டு பிடிக்குமா, இந்த பாட்டு சிவாஜி பாட்டு பிடிக்குமா, நாம் யூடியூப்பில் அந்த பழைய படத்தை பார்க்கலாமா, எதையான ஒன்று. எங்க அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் நீங்கள் உங்கள் அம்மாவோட இருந்த நாட்களை கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்ப்போம். நீங்களும் பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்க, நீங்கள் எப்படி சின்ன வயசில் நீங்கள் அண்ணா தம்பிங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடு. ஏன்னா எல்லாருக்குமே இளமையான இளமை நினைவுகள் தான் இன்றைக்கி முதியவர்களையே வாழ வச்சுட்டு இருக்குங்க. ம் இன்றைக்கி மட்டும்தான், இன்றைக்கி லைஃப்பில் தான் நம்ம இருக்கோம்னா நமக்கு தினம் கால் வலிக்கும், தலை வலிக்கும், எல்லாம் வலிக்கும். ஆனால் ஓரளவுக்கு நம்ம மனசு இளமையான நினைவுகள், அந்த நாள் நினைவுகளை நாம் மனசுக்குள்ளே மட்டும் வச்சுக்காம நீங்கள் உங்கள் கணவரோடையும் ஷேர் பண்ணிண்டா. இதை கேட்கிற ஆண்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்கள் மனைவி உங்களை விட்டு விலகி போயிருக்காங்க, அவங்க தனியாக இருக்காங்க, அவங்க எங்கேயோ இருக்காங்க, நான் எங்கேயோ இருக்கேன், அவங்க பொண்ணு வீட்டிலே இருக்காங்க, வர சொல்லுங்க, பேசுங்க. இன்னுமே வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் தான் நீங்கள் துணையாக இருந்தாகணும். ஏன்னா உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் பணம் காசு சேர்த்து வைக்கணும்னு இன்றைய தலைமுறை எதிர்பார்க்கறது இல்லை. நாங்கள் நல்லா இருக்கோம், நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் தான் அவங்களுக்கு டானிக். அவங்க அடுத்த ஒரு வாரத்துக்கு வேலை செய்யறதுக்கு அதுதான் டானிக். ஆக மனசை விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுங்க, உங்களுடைய இளமைக்கால நினைவுகளை பகிர்ந்துக்கங்க. நிச்சயமா என்ன அவர் புரிஞ்சுட்டாரான்னு உங்க நீங்களும் கேட்க வேண்டாம், என் மனைவி என்னை புரிஞ்சுட்டாளான்னு உங்க கணவரும் கேட்க வேண்டாம். நிச்சயமா நீங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுண்டு வாழ்வென்பதோ கீதம் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா இதை ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணால் let it get subscribe to many people through other people. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.